Super super. Hi hello மக்களே, welcome to Veeva Shanu channel. So நம்ம சென்னையில் மழை பார்த்தீங்களா? வந்த இடத்துல வீடு பார்க்கலான்னு சொல்லிட்டு வந்தோம். வீடு பார்க்கலாம் என்ற இடத்துல வந்து சரியான மழை. அந்த தெருவில் இந்த தெரு, இந்த தெருவில் அந்த தெருவுன்னு சொல்லிட்டு ஒரே அலைஞ்சிட்டு இருக்கிறோம். நம்ம ஸ்பீடாக பிடிச்சிருச்சு மழை. பைக் ஒரு ஓரமாக நிப்பாட்டிட்டோம். வீடு யாருக்கு பாப்பா வீடு?
உங்க மாமாக்கு.
ஆமாம், எங்கள் மாமாக்காக தான் வீடு தேடுறோம். மூணு மணிக்கு கிளம்பணும். மூணு மணிலேருந்து தேடிட்டு இருக்கோம். எல்லாம் லீஸுக்கு எங்கேயும் கிடைக்க மாட்டேங்குது. எல்லாம் ரெண்ட்டு ரெண்ட்டுன்றாங்க. இருக்கணும் கிடைக்கணும் அப்படின்னு நினைச்சா கிடைச்சிரும், இல்லைன்னா இல்லைதான்.
ஆக்சுவலா ரெண்ட்டுக்கு தேடும் போது லீஸுக்கு வீடு இருக்குன்னுவாங்க.
லீஸுக்கு தேடும் போது ரெண்ட்டுக்கு இருக்குதுன்னுவாங்க. அப்படிதான் ஒரு பஸ்ஸுக்கு நம்ம வெயிட் பண்ணால் அந்த பஸ்ஸே வராது, வேற பஸ்ஸு வரும். நம்ம போகவே கூடாதுன்னு நினைக்கிறோம் பாருங்க, அந்த டைம்ல பத்து பஸ்ஸு போவோம்.
அந்த டைம் தான் நிறைய பஸ் போகும். அந்த கதை தான் இது.
ஆமாம், அந்த அக்கா இந்த தெரு சொன்னாங்களா அந்த தெரு சொன்னாங்களான்னு தெரில. அந்த பக்கத்து தெரு போய் பாருங்க மக்களை. இந்த ஏரியாலாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு டைம் கஷ்டங்கள் ரொம்ப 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 கஷ்டப்படும் போது இந்த ஏரியாவில் தான் நாங்கள் இருந்தோம். பட் உங்களுக்கு சொன்னால் புரியாது இந்த ஏரியான்றது. இந்த தெரு நாங்கள் நிற்கிற தெரு வரைக்கும் நீங்கள் பார்ப்பீங்க. இந்த ஏரியாலெல்லாம் பார்த்தீங்கன்னா நானும் வீடு இருந்திருக்கிறேன், தேடியும் இருந்திருக்கிறேன். ஓ எங்களுக்கும் தேவை தான் வீடு. ஓ இப்போதைக்கு இல்லை, இன்னும் கொஞ்ச நாள் நாங்கள் கண்டிப்பாக வந்து வீடு தேடி சூப்பரான ஒரு வீட்டுக்கு வந்து என்னவாப்பா நிம்மதியான வாழ்க்கை வாழணும்னு எங்களுக்கும் ஒரு ஆசையாக இருக்குது.
ம்.
அது வந்து இன்னும் கொஞ்ச நாள், நிறைய நாள் போகாது, இன்னும் கொஞ்ச நாளில் வெளியில் வருவோம். ஓ அதுக்காக தான். அப்படியும் சப்போஸ் நமக்கும் நல்லா இருந்ததுன்னா பார்த்து வைக்கலாம் இல்லையா, அதுக்காக தான் சேர்த்தும் தேடுறது. மழை நிற்கிற மாரி இல்லை, ஸ்பீடாக தான் வருது.
நான் கொடை கூட எடுத்துட்டு வரல பாரு. வேற யாரும்
ம்
போலாமா?
ம் அந்த ஏரியா விட்டு வந்துட்டோம் பார்த்தீங்களா? செம்ம மழையில குளியல் போட்டுட்டோம் ஒன்று.
இந்த பக்கம் பார்த்தா ஜோன்னு மழை.
ஜோனு மழை, அந்த பக்கம் பார்த்தா ஜோனுக்கிற மழைன்ட்டு அப்பா சரியான மழை. கொஞ்ச நேரத்தில் இங்கே கடைக்கு விசாரிக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு போய் விசாரிக்கிறாரு வியூவா. வீட்டுக்கே வந்துட்டோம் நாங்கள். மழையில ஆட்டம் பாருங்க இவங்களுக்கு.
யாரு அது மாங்க?
ஏய் நீ அவன்கிட்ட பேச்சே கொடுக்காத, நீ கம்முன்னு விடு.
அவனை அமுச்சு விடு.
பஜ்ஜி சாப்பிட்றேன் நீ
ஆ, சொல்லலாம் சொல்லலாம். அனீஸ் போடாத, சேர்த்து நீ இதெல்லாம். மேலே பையன் இல்லாமா வா. வாங்கடா.
வந்துருங்க வாங்க.
ஆனா இந்த அம்மா
வேண்டாம் வேணாம், ஏய் வா உள்ள வா. இருக்கிற கஷ்டத்துக்கு உடம்பு சரியாத போயிடுச்சுன்னா அவ்வளோதான்.
நல்ல மழை பெய்யுதுன்னு நினைக்கிறேன்டா. உடம்பு.
வா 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 வா. அனீஷ் வா என்ன.
ஐயே மக்களே, மழைக்கு எதமான நம்ம வீட்டில் சுவையான ஒரு ஸ்நாக்ஸ்னே சொல்லலாம்.
हाँ।
என்ன ஸ்நாக்ஸ் பார்த்தீங்கன்னா பஜ்ஜி. பஜ்ஜி கார சட்னி, புதினா சட்னி சொல்லுவாங்க. டேஸ்டான ஒரு இது ஸ்நாக்ஸ் வந்து வெளியில் பார்த்தா சமோசா கிடைக்கணும்னு பார்த்தா கிடைக்க. ஐசா பத்தாண்டி மதே
तुझे मैं बता लखो।
சமோசா வாங்கிட்டு வரலான்னு பார்த்தா கிடைக்கல. சமோசா மழை வந்து செம்மையாகுது. எல்லாம் செஞ்சால் வீட்லேயே செஞ்சிடணும், கடையிலலாம் வாங்கக்கூடாது, போயிட்டு நல்லா செய்ய மாட்டாங்க. அதனால நம்ம வீட்லேயே செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லி சூடா கட்கலால் பஜ்ஜியா பண்ண சட்னி ரெடி ஆயிடுச்சு. ஒரு இடத்துல எண்ணெய் சூடாகுது, ஒரு இடத்துல சட்னி. நீங்கள் ஈவினிங் ஸ்நாக்ஸ் என்ன செஞ்சீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. எண்ணெய் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. முழு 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 முழுன்னு இப்போ பஜ்ஜி மேலே இருக்கிற கொண்டை புஜ்ஜி மாரி போட்டுற வேண்டியது தான் இப்போ நம்ம. ஈவாக்கு ஸ்நாக்ஸ் எப்போ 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 எப்போன்னு இருக்கிறாரு அவர். ஸ்நாக்ஸ் ஸ்நாக்ஸ் ஸ்நாக்ஸ்ன்றார். சரி, அவர் கேட்ட ஆசைக்கு எதுக்கு நம்ம இல்லைன்னு சொல்லணும், செஞ்சு கொடுத்துடலாம். நம்ம எப்போவுமே வீட்டில் தாங்க செய்வோம், ஹோட்டல்லலாம் அவ்வளோ வாங்கி சாப்பிட மாட்டோம், பிடிக்காது எங்களுக்கு. ம் கடை மக்களே சாப்பிட்லாம். நம்ம வீட்டில் சுவையான பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் என்ன ஸ்நாக்ஸ் செஞ்சீங்கன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. எடுத்துட்டு போகலாம். சாப்பாடு ராமனுக்கு ஸ்நாக்ஸ் இல்லைன்னா ஆகாது. இதுக்கு பாருங்க, முடிஞ்சிருச்சு நம்மளோட ஸ்நாக்ஸு. முட்டாளக்கா வாங்க.
ஹைவே.
இது பத்தாது, இன்னும் வாங்கினு வா காசு.
பைபாஸ்ல ஓட்டுறதுக்கு வேற.
நாங்கள் ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்டுட்டு வந்து உக்காந்துட்டோம். சரியான மழை, இன்னமும் மழை உள்ள பயங்கரமான ஒரு மழையாக இருக்குது. ஓ ஃபுல் வீடியோ பாருங்கள். ஷானு வீடியோ சப்போர்ட் பண்ணுங்கள். ஷானு வீடியோ நல்லா இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஷானுக்கு யார் யாருக்கு பிடிக்குன்றது சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க நம்ம வீட்டு ஸ்நாக்ஸ் சாப்பிட்லாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Veeva Shanu சேனல் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Okay, bye bye.